ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிவபெருமானின் பல்வேறு ரூபங்களில் ஒன்று லிங்கம். சிவனின் அருள் தரும் தரிசனமே லிங்கமாகும். மொத்தம் 96 வகையான லிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் ஒன்று பானலிங்கம். லிங்க வடிவில் வழவழப்பான தன்மை கொண்டதாகும். இந்த பானலிங்கத்தின் சிறப்புகள், பலன்கள், இது தோன்றிய வரலாறு பற்றி விளக்கமாக பார்க்கலாம். பானலிங்கத்தை பார்ப்பதற்கே பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பது மகான்களின் வாக்கு. 1000 கல்லால் ஆன லிங்கத்தையும் 12 லட்சம் ஸ்படிகத்தால் ஆன லிங்கத்தையும் பூஜித்த பலன்கள் ஒரு பானலிங்கத்தை பூஜிப்பதால் கிடைத்துவிடும். இத்தனை சிறப்பு வாய்ந்த பானலிங்கம் உருவானது ஒரு தனி கதை உள்ளது. முனிவர் ஒருவர் தனது சீடர்களுக்கு சிவபெருமானின் பெருமைகளையும் சிவபூஜை செய்யும் முறையையும் சிவபூஜையை செய்வதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தார். தற்செயலாக அந்த வழியாக வந்த பாணன் என்னும் அசுரன் சிவபூஜை செய்யும் முறை பற்றி முனிவர் சொல்ல தெரிந்து கொண்டான். சிவபெருமானின் பெருமைகளை கேட்ட பாணன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவனது தவத்திற்கு மகிழ்ந்து அவனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த பாணன், தங்களை பூஜை செய்ய விரும்புகிறேன். அதற்காக எனக்கு 1000 தலைகள், 2000 கைகள் சிவலிங்கம் வேண்டும் என வரம் கேட்டான். பாணன் கேட்டபடியே 1000 தலைகள், 2000 கைகள், 14 கோடி சிவலிங்கங்கள் தருவதாக சிவபெருமான் பாணனுக்கு வரமளித்தார். அப்படி சிவபெருமானிடம் வரமாக பெற்று பாணன் பூஜை செய்த லிங்கங்களே பானலிங்கம் எனப்படுகிறது. பாணன் தான் பூஜை செய்த லிங்கங்களை அனைத்தையும் பாரத தேசம் முழுவதும் ஸ்தாபனம் செய்தார். பானலிங்கத்தை பூஜை செய்யும் முறை: முதலில் ஈசனை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு நம்முடைய வசதிக்கு ஏற்றாற்போல் பால், தேன், சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். தூய வஸ்திரம் கொண்டு துடைத்துவிட்டு வில்வம் அல்லது வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். சுத்த அன்னம், கற்கண்டு, முந்திரி, திராட்சை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை நைவேத்தியமாக படைத்து தூப தீபம் காட்ட வேண்டும். பானலிங்கத்தை பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கார்த்திகை மாதம் சோமவாரம் சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷம், மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பங்குனி உத்திரம், குரு இல்லாமல் பூஜை செய்ய நினைப்பவர்கள் தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், அகத்தியர் ஆகியோரை குருவாக பாவித்து பூஜையை தொடங்கலாம். பானலிங்கம் சிறிய அளவிலான மூர்த்தி என்பதால் வெளியூர் செல்லும் சமயங்களில் உடன் எடுத்துச் சென்று பூஜை செய்யலாம். பஞ்ச பாத்திரத்தில் உள்ள நீர், ஒரே ஒரு வில்வ இலை, சிறிதளவு கற்கண்டு இவைகள் மட்டும் பூஜை செய்வதற்கு போதுமானதாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.